சமூக ஊடகங்களில் திராவிடத்திற்கு எதிரான கருத்துக்களை சங்கிங்க தொடர்ந்து பரப்பிக் கொண்டு வருகிறார்கள். பாசிச பாஜகவுடைய பெயரால் மட்டும் இது போன்ற அவதூறுகளை பரப்புவது கிடையாது. மதத்தின் பெயராலும் ஜாதியின் பெயராலும் அவ்வளவே தமிழின் அடையாளத்தின் பெயராலும் கூட திராவிட இயக்கத்தின் மீது அவதூறுகளை பரப்பிக் கொண்டு வருகின்றார்கள். கழகத்துடைய அயலக அணியினுடைய இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்று உங்களை எல்லாம் சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இதில் இன்னொரு மிகப்பெரிய பெருமை என்னவென்றால், உலக தமிழர்களுடைய தலைவர், தமிழின தலைவர் டாக்டர் கலைஞருடைய நூற்றாண்டுல இந்த உங்களுடைய இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. இது உங்களுக்கு பெருமை. இந்த நிகழ்ச்சிக்கான அழைப்புதழை உங்களுடைய செயலாளர், அணியினுடைய செயலாளரும் நிர்வாகிகளும் என்னை சந்தித்து என்னுடைய இல்லத்தில் வந்து அழைப்புதழை கொடுத்தார்கள். நான் கண்டிப்பாக வருகின்றேன் என்று சொன்னேன். அதோடு கூட சேர்ந்து ஒரு நினைவு பரிசையும் அளித்தார்கள். அழைப்புதழ் கொடுப்ப கொடுப்பவர்களுக்காக இதை நாங்கள் கொடுக்கின்றோம் என்று சொன்னார்கள். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய டிராவல் பேக். நான் கேட்டேன், என்னங்க அயலக அணிங்கிறதுனால டிராவல் பண்ணுறதுக்கு பேக் சேர்த்து கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டேன். நான் நினச்சேன் பேக்குள்ளே ஒன்றும் இல்லை, வெறும் பேக்குன்னு நினச்சேன். நான் அவர்கிட்ட கேட்டேன், என்ன பேக் மட்டும் கொடுக்குறீங்க, உள்ளே எடுத்துகிட்டு போகிறதுக்கு ட்ரெஸ் எல்லாம் வச்சு கொடுப்பீங்களா அப்படின்னு. ஆமாம் தலைவர், அதுவும் உள்ளே இருக்குன்னு சொல்லி உள்ளேருந்து புது சட்டை, துணி, கேலண்டர்லாம் வச்சுருந்தாரு. அப்புறம் நான் அவர்கிட்ட கேட்டேன், ஊருக்கு போனால் காசு எடுத்துகிட்டு போக மாட்டோமா, கொஞ்சம் காசு வச்சு கொடுத்துருக்கலாம்ல, மாநாடு நிதி கொடுக்கலாம்ல அப்படின்னு. உங்கள் செயலாளர் கண்டிப்பாக கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னார். இப்போ வரைக்கும் கொடுக்கல. அதை நான் ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன். மாநாட்டு நிதியாக அனைத்து அணிகளும் கொடுத்துருக்குறாங்க, மாவட்ட செயலாளர் கொடுத்துருக்குறாங்க. அது உங்கள் இஷ்டம், உங்களுடைய வசதி. இந்த விழா மேடையெல்லாம் பயங்கர பிரம்மாண்டமாக அமைச்சிருக்கீங்க. ஏசி வசதி செய்யப்பட்டிருக்கு. லேட்டஸ்ட் டெக்னாலஜி, மனுசுந்தரம் சொன்னார், லேட்டஸ்ட் டெக்னாலஜிலாம் இருக்குது, செல்ஃபி பாயிண்ட்லாம் வச்சுருக்கிறீங்க, எல்இடி லைட்ஸ் எல்லாம் வச்சுருக்கிறீங்க. இதுவே கிட்டத்தட்ட ஒரு மாநாடு மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. இது அயலகனுடைய மாநாடு போல சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. எனவே அது உங்கள் வசதியை பொறுத்து மாநாட்டு நிதியை நீங்கள் கொடுக்கலாம். இன்னொரு சிறப்பு என்னன்னா, இந்த நிகழ்ச்சி நடக்கிற இடம் நம்முடைய சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதி. அது நான் சட்டமன்ற தொகு உறுப்பினராக இருந்ததால சொல்லலை, முத்தமிழ் கலைஞர் அவர்கள் இரண்டு முறை இந்த சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினர். எனவே நீங்கள் எவ்வளவுதான் நிகழ்ச்சி நடத்தினாலும் உலகெங்கும் திமுகனாலும் கடைசியா சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி பகுதிக்கு நீங்க வந்துதான் ஆகணும். ஏன்னா கலைஞர் நின்று வென்ற தொகுதி. தமிழ்நாட்டு மக்கள் மட்டுமல்ல, உலகமென்றும் வாழ்கின்ற தமிழர்கள் உயர வேண்டும் என்று தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் உழைத்தவர் தான் நம்முடைய முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள்.
கலைஞர் அவர்கள் அந்த உணர்வுக்கு உயிர் கொடுக்கும் வகையில் தான் நம்முடைய கழகம் அயலக அணியை மாண்பு முதலமைச்சர் அவர்கள், நம்முடைய கழக தலைவர் அவர்கள் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தொடங்கி வைத்தார்கள். எனவே இது வந்து ஒரு ஆலோசனை கூட்டம் மட்டுமல்ல, இது வந்து ஒரு பிறந்தநாள் விழா கூட்டம். உங்களுடைய அணிக்கு இது மூன்றாவது பிறந்த நாள். உங்க அணிக்கு இன்னைக்கு மூணு வயசு ஆகுது. ஒரு சில குழந்தைகள் தான் வளர்ந்த மனிதர்கள் போல பல்வேறு சாதனைகளை செய்க செய்கின்றாங்க என்று நம்ம தொலைக்காட்சியில் ஆச்சரியத்தோடு பார்ப்போம். அது மாதிரி தான் நம்முடைய அயலக அணியும். மூணு வயசு குழந்தையாக இருந்தாலும் இந்த அணி செய்கின்ற பணிகள், மக்கள் பணிகள் மகத்தானவை, போற்றுதலுக்குரியவை. அதே போல் நான் வகிக்கின்ற பொறுப்பு வகிக்கின்ற இளைஞர் அணிக்கும் இந்த அயலக அணிக்கும் ஒரு ஒற்றுமை உண்டு. நம்முடைய சகோதரர் மனுராஜ் சொன்னார், ஆரம்பித்த முதல் அணி இளைஞர் அணி, திமுக ஆரம்பித்த கடைசி அணி அயலக அணின்னு இன்னொரு ஒற்றுமையும் உண்டு. இந்திய ஒன்றியத்திலேயே ஒரு மாநிலத்தில் ஒரு மாநில கட்சி இளைஞர் அணி ஆரம்பிச்சதுன்னா அது நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது இளைஞர் அணி. இந்தியாவிலேயே ஒரு கட்சிக்கு இளைஞர் அணி ஆரம்பிச்சது நம்முடைய திமுக தான். அதே போல் இப்போ இந்தியாவிலேயே ஒரு மாநில கட்சி முதன் முதல்ல ஒரு அயலக அணி ஆரம்பிச்சிருக்குதுன்னா அதுவும் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் தான். இன்னொரு பொருத்தம், ரெண்டுமே ஆரம்பிச்சது நம்முடைய தலைவர் அவர்கள் தான். இது ஒரு வசதியான அணி. ஏன் சொல்றேன்னு தெரியும்னு நினைக்கிறேன். அணிகள்லேயே அதிகமான எம்பிகளை கொண்டது இந்த அயலக அணி தான். சகோதரர் அப்துல்லா, சகோதரர் செந்தில், சகோதரர் கலாநிதி வீராசாமின்னு பெரிய பட்டியல் இருக்கு. எங்க இளைஞர் அணிக்கு கூட சொல்லுவேன், நாங்கள் தான் முதன்மையான அணின்னு, ஆனால் இங்கே சொல்ல முடியாது. எங்க இளைஞர் அணிக்கு கூட ரெண்டே ரெண்டு எம்பி தான் இருக்காங்க. சகோதரர் தனுஷ்குமார், சகோதரர் அண்ணாதுரை. ஆனால் இந்த அணிக்கு மொத்தம் மூணு எம்பிக்கள் இருக்காங்க. பொதுவாக ஒன்றிய அரசுக்கு வெளியுறவுத்துறை இருக்கும். அதே போல் நம்முடைய திராவிட மாடல் அரசில் கூட அயலக தமிழர் நலத்துறை இருக்கு. அதை ஆரம்பித்தவரும் நம்முடைய முத்தமிழ் டாக்டர் கலைஞருடைய ஆட்சியில் தான், திமுக ஆட்சியில் தான். இப்போ நம்முடைய கழகத்துடைய திமுக கழகத்துடைய வெளியுறவுத்துறையா வெளியுறவுத்துறையா அயலகணி சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. பல நாடுகள்ல தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் ஏதாவது பிரச்சனை அப்படின்னா எம்பசிக்கு போறாங்களோ இல்லையோ, முதல்ல கழகத்துடைய அயலக அணியை தான் முதல்ல தொடர்பு கொண்டு கோரிக்கைகளை வைக்கிறாங்க. இந்த அணி உருவாக்கப்பட்ட முக்கிய நோக்கம், உலகம் முழுக்க இருக்கின்ற தமிழ் மக்களுக்கு பக்கபலமாக நாம் இருக்கணும், அவங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் உடனே செஞ்சு தரணுங்க அப்படின்னு அந்த ஒரே நோக்கம்தான்.
கழக தலைவர் நம்முடைய மாண்பு முதலமைச்சருடைய எண்ணத்தின்படி தமிழ்நாட்டு மக்களுக்கு உலகத்துல எந்த மூலையில என்ன பாதிப்புனாலும் முதல்ல போய் நிற்கிறது நம்முடைய அயலக அணி தான். அதற்கு பல உதாரணங்கள் இருக்கு. கட்சி, ஜாதி, மதம், மொழி, இனம் என எந்த பாகுபாடும் இல்லாமல் தமிழ்நாட்டு மக்கள் என்ற அடிப்படையில் வெளிநாட்டில் வசிக்கக்கூடிய தமிழர்களுக்கு கழக அயலக அணி பல்வேறு உதவிகளை செய்து வருகின்றது. தமிழர்கள் பண்டைய காலத்திலிருந்தே உலகம் முழுக்க பயணம் செஞ்சு வாழ்ந்தாங்க. இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா கடந்த இருபது இருபத்தைந்து வருடங்கள்ல நம்முடைய தமிழர்கள் பணி செய்வதற்காகவும் வேலைக்காகவும் படிக்கவும் வெளிநாடுகளில் இப்போ அதிகமாக பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, தங்கிட்டு இருக்கிறாங்க. அதற்கு காரணமும் நம்முடைய கலைஞர் அவர்கள் தான். உயர்கல்வியிலும் தகவல் தொழில்நுட்பத்துறையிலும் ஏற்படுத்திய கலைஞர் அவர்கள் ஏற்படுத்திய அந்த சாதனைகள் தான், கொண்டு வந்த திட்டங்கள் தான். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தான் தமிழ்நாடு முழுக்க ஏராளமான தொழில்நுட்ப கல்லூரிகளை திறந்தார்கள். நாட்டிலேயே முதன்முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ஐடி பாலிசி, தகவல் தொழில்நுட்ப கொள்கையை உருவாக்கினாங்க. டைடல் பார்க் சென்னைக்கு கொண்டு வந்து பல பன்னாட்டு ஐடி நிறுவனங்களை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தாங்க. இந்த எக்ஸ்போஷர் தான் தமிழ்நாட்டை சேர்ந்த இப்போ பலர் வெளிநாடுகளுக்கு சென்று அங்கு தங்கி மேற்படிப்பை தொடரவும் பணி வாய்ப்புகள் பெறவும் காரணமாக அமைந்தது. திமுக அரசை நாம ஏன் திராவிட மாடல் அரசு என்று சொல் சொல்கிறோம் என்பதற்கு இது ஒரு மிக முக்கிய காரணம். நாம படித்தோம், நல்ல வேலையில போய் சேர்ந்தோம், இனிமே நம்ம வாழ்க்கை நம்ம குடும்பம் இல்லாம இந்த வாய்ப்புக்கு திராவிட இயக்கம் தான் காரணம் அப்படிங்கிறத உணர்ந்து நம்முடைய அயலகணியில் இணைத்து கொண்டு பணியாற்றி வருகின்ற உங்களை எல்லாம் எவ்வளவு பாராட்டினாலும் பத்தாது. இன்றைக்கு நம்முடைய கழக அயலக அணி முப்பத்தி ஏழு நாடுகள்ல அமைப்புகள் உருவாக்கி இருக்கின்றீங்க. துவங்கிய மூன்றே வருஷத்துல முப்பத்தி ஏழு நாடுகள்ல அமைப்பு உருவாக்கியிருந்தா மிகப்பெரிய ஒரு சாதனை. அது இன்னும் அனைத்து நாடுகளுக்கும் அது பெருக வேண்டும். கடந்த ஆண்டு நமது முதலமைச்சர் அவர்கள் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக வெளிநாடுகளில் சுற்றுப்பயணம் செய்த பொழுது நம்முடைய அயலக தமிழர்கள் வைத்திருந்த திமுக மீது வைத்திருந்த அந்த பற்றினை, அந்த பாசத்தினை முதலமைச்சர்கள் மீது நீங்கள் காட்டிய அந்த பாசத்தின் மூலம் தெரிந்து கொண்டோம். குக்கிராமங்கள் முதல் முதல் தலைமுறையாக படித்து பட்டம் பெற்று இன்றைக்கு வெளிநாடுகளில் நல்ல வேலைகள் அமரக்கூடிய வாய்ப்பினை ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு உருவாக்கி கொடுத்தது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக அரசு. ஆனால் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய ஒரு சில தமிழர்கள் மத்தியில் திராவிட இயக்கம் பற்றி தவறான கருத்துக்களை திட்டமிட்டு பரப்புகின்றார்கள். அந்த பொய் பிரச்சாரங்கள் பற்றி என்னை விட உங்களுக்கு தெரியும், களத்தில் இருக்கிறது நீங்க. அந்த அவதூறுகளுக்கெல்லாம் உடனடியாக பதிலடி கொடுத்து நமது நியாயங்களை எடுத்து சொல்ல வேண்டியது உங்களுக்கு இருக்கக்கூடிய கூடுதலான ஒரு கடமை.
முப்பத்தி ஏழு நாடுகளில் இருக்கக்கூடிய நம்முடைய அயலக அணியுடைய அமைப்பு பரந்து விரிந்து அனைத்து நாடுகளுக்கும் செல்ல வேண்டும். அனைத்து நாடுகளிலும் அயலக அணியை நாம் பலப்படுத்த வேண்டும். உக்ரைன் ரஷ்யா போர் மூண்ட பொழுது அங்குள்ள நம்முடைய தமிழ்நாட்டு மாணவர்களை மீட்க கழக அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்தது. நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு திருச்சி சிவா அவருடைய தலைமையில் ஒரு குழுவை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அமைத்தார்கள். அந்த குழு டெல்லியிலேயே முகாமிட்டிருந்தது. மீட்பு பணிகளை உறுதி செய்தது. அந்த பணிகளில் அயலக அணியினுடைய பங்களிப்பு மிக மிக முக்கியமானது. அது மட்டுமல்ல, இப்பொழுது இஸ்ரேல் பாலிஸ்தான் பாலஸ்தீன போரின் பொழுது தமிழ்நாட்டு மாணவர்களை மீட்டு வரும் பணியை நம்முடைய கழக அரசு மேற்கொண்டது. அயலக தமிழர் நலனில் தமிழ்நாடு அரசு இந்த அளவுக்கு அக்கறையுடன் செயல்பட்டு வருகின்றது. இதுபோன்று நமது அரசினுடைய செயல்பாடுகளையும் நமது இயக்கத்தின் கொள்கைகளையும் வெளிநாட்டில் வசிக்கக்கூடிய தமிழர்களுக்கு நீங்கள் தான் எடுத்து செல்ல வேண்டும். வெளிநாடுகளில் வசிக்கக்கூடியவர்கள், குறிப்பாக இளைஞர்கள், சமூக ஊடகங்கள் வழியாகத்தான் நம்முடைய தமிழ்நாட்டு அரசியலை தெரிந்து கொள்கிறார்கள். சமூக ஊடகங்களில் திராவிடத்திற்கு எதிரான கருத்துக்களை சங்கிங்க தொடர்ந்து பரப்பிக் கொண்டு வருகிறார்கள். பாசிச பாஜகவுடைய பெயரால் மட்டும் இது போன்ற அவதூறுகளை பரப்புவது கிடையாது. மதத்தின் பெயராலும் ஜாதியின் பெயராலும் அவ்வளவே தமிழின் அடையாளத்தின் பெயராலும் கூட திராவிட இயக்கத்தின் மீது அவதூறுகளை பரப்பிக் கொண்டு வருகின்றார்கள். அவர்கள் எத்தனை முகமூடிகளை போட்டுக்கொண்டு வந்தாலும் அதையெல்லாம் முறியடிக்க நமக்கு முகமூடிகள் தேவையில்லை. தந்தை பெரியாருடைய முகம் போதும், பேரறிஞர் அண்ணாவுடைய எழுத்துக்கள் போதும், முத்தமிழர் டாக்டர் கலைஞருடைய பேச்சுக்கள் போதும். தகவல் தொழில்நுட்பம் வளர்ந்திருக்கக்கூடிய காலம், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி அதிகமாக இருக்கக்கூடிய காலம் இது. இந்த நவீன காலத்தில் நீங்கள் எல்லாம் வெளிநாடுகளில் வாழ்ந்தாலும் நாம் எல்லோரும் அடிக்கடி கலைய கலந்துரையாடுகின்ற வாய்ப்பை நமக்கு இப்பொழுது இந்த இணையதளம் கொடுத்திருக்கின்றது. இது போன்ற வாய்ப்புகளை அடிக்கடி பயன்படுத்தி கருத்தரங்குகளை நடத்துங்கள், கலந்துரையாடல் கூட்டங்களை நடத்துங்கள். அப்பொழுதுதான் நம் மீது எங்கே அவதூறு கிளம்பினாலும் அவற்றை அங்கேயே நம்மால் முறியடிக்க முடியும். திராவிட இயக்கம் பற்றி இப்பொழுது நிறைய நூல்கள் வருகின்றன. சமீபத்தில் இளைஞரணியின் சார்பாக ஒன்பது புத்தகங்களை வெளியிட்டிருக்கின்றோம், கலைஞர் முத்தமிழர் பதிப்பகம் என்று. அதையெல்லாம் வாங்கி படியுங்கள். அவற்றை நீங்கள் வசிக்கக்கூடிய நாடுகளில் உள்ள பெரிய பெரிய பல்கலைக்கழகங்களுக்கு பரிசாக கொடுங்கள். அப்பொழுதுதான் நம்முடைய திராவிட இயக்கத்தை பற்றி அந்த பல்கலைக்கழகங்களில் ஒரு பேச்சு பொருளாக இருக்கும். அதை பற்றி விவாதிப்பார்கள், அதை பற்றி பேசுவார்கள். நம்ம ஊர்ல இருந்து இப்போ நிறைய பேர் வெளிநாடுகளுக்கு தொழிலாளர்களாகவும் போறாங்க. அங்க இருக்கக்கூடிய தொழிலாளர் சட்டங்கள், குடியுரிமை விதிமுறை விதிமுறைகள் பற்றி போதுமான விழிப்புணர்வு இப்பொழுது இல்லை. சில நேரங்களில் வெளிநாடுகளில் உள்ள நிறுவனங்கள், இந்த டிராவல் ஏஜென்சிஸ் ஏமாற்றும் பொழுது அவருடைய ஒற்றை நம்பிக்கையாக நம்முடைய அயலக அணி செயல்பட்டு வருகின்றது.
குறிப்பா வெளிநாட்டில் மருத்துவ உதவி தேவைப்படும் பொழுது தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏராளமான உதவிகளை நம்முடைய அயலக அணி செய்துள்ளது. உடல்நிலை சரியில்லாமல் போனாலோ வேறு சில காரணங்களாலோ தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்கள் வெளிநாட்டில் உயிரிழ உயிரிழக்க நேர்ந்தால் அவருடைய உடலை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வருவது மிகப்பெரிய போராட்டமாக இருந்தது. நம்முடைய அமைப்பு செயலாளர் அவர்கள் குறிப்பிட்டு பேசினார்கள். முன்பெல்லாம் வெளிநாட்டுக்கு பணிக்கு போனால் அங்கே எதிர்பாராத விதமாக இறந்தா இறந்த உடலை இங்கே வீட்டுக்கு இங்கே சொந்த ஊருக்கு கொண்டு வர்றதுக்கு எட்டு எட்டு மாதத்திலிருந்து ஒரு வருஷம் கூட ஆயிருக்கு. ஆனால் நம்முடைய அயலக அணி சில செயல்பாட்டுக்கு வந்த பிறகு ஏதாவது அசம்பாவிதம் நடந்தால் இறந்தவருடைய உடலை குறைந்தது பத்து நாட்களுக்குள்ள அவங்களுடைய உறவினர்கிட்ட கொண்டு போய் சேர்த்திருக்கிறோம். இந்த பெருமை நம்முடைய அயலக அணிக்கு உண்டு. இந்த அணியினுடைய மனிதநேய பணிகள் பற்றி ஒரு உதாரணத்தில் குறிப்பிட விரும்புகின்றேன். ஏன்னா அந்த அதில் எனக்கும் ஒரு சம்பந்தம் உண்டு. ஒரு முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நான் நினைக்கிறேன், சமூக வலைதளத்தில் எனக்கு ஒருத்தர் கோரிக்கை வைக்கிறார். இங்கிருந்து அமெரிக்காவிலிருந்து ஒரு மெசேஜ் பண்றார். அவருடைய இரண்டு வயது குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, அமெரிக்காவில் மருத்துவ சேவைக்கான கட்டணம் மிக மிக அதிகம், மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் மிக மிக அதிகம் அமெரிக்காவில். அவர் தன்னுடைய முழு பணத்தையும் செலவு செஞ்சுட்டார் மருத்துவத்திற்கு, தன்னுடைய பொண்ணு பெண்ணுடைய குழந்தைகளுடைய மருத்துவ செலவுக்கு. உடல்நலத்தை மீட்க முடியல. அதனால ஒரு முடிவெடுத்து இந்தியா திரும்பிடலான்னு கிளம்பி வராங்க. வரும்பொழுது டர்க்கி நாட்டுக்கு மேலே விமானம் பறந்துட்டு இருக்கும்போது அந்த குழந்தைக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் போகுது. அங்கே விமானத்தில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவர் உடனே விமானத்தை தரையில் இறக்கணும், இந்த குழந்தைய உடனே எமர்ஜென்சியில் சேர்க்கணும்னு சொல்றாங்க. உடனே விமானத்தை இஸ்தான்புல் நகரத்தில் தரையிறக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய ஒரு தனியார் மருத்துவமனையில் அனுமதிச்சு ட்ரீட்மெண்ட் கொடுக்க ஆரம்பிக்க ஆரம்பிக்கப்படுகிறது. ஆனால் அந்த குழந்தையோட அப்பாவோட அப்பாட்ட மருத்துவத்திற்கு கொஞ்சம் கூட பணம் இல்லை. எல்லாத்தையும் அமெரிக்காவில் செலவு பண்ணிட்டாரு, டிக்கெட் எடுக்க செலவு பண்ணிட்டார். அதனால் இதெல்லாம் எனக்கு சொல்லி எனக்கு ஒரு குறுஞ்செய்தி அனுப்புனார். உடனே இந்த விஷயத்தை நம்முடைய உங்களுடைய அணியினுடைய செயலாளர் திரு அப்துல்லா அவர்களை அழைச்சு நான் இதை சொன்னேன். உடனே அயலக அணி மூலமாக அனைத்து உதவிகளும் செய்யப்படுகிறது. பதினெட்டு நாட்கள் அந்த குழந்தைக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு அது பிறகு அந்த குழந்தை இங்கே சென்னைக்கு திரும்பி வர்றதுக்கு, இந்தியாவுக்கு திரும்பி வர்றதுக்கு அந்த அப்பாவுக்கும் குழந்தைக்கு காசு இல்லை. நான் உடனே இந்த கோரிக்கையை நம்முடைய முதலமைச்சர் கழக தலைவர்கிட்ட கொண்டு போய் சொல்றேன். சொன்னோடனே கழக தலைவர் பத்து லட்சம் ரூபாய் அறிவிச்சு அவங்க மீண்டும் இந்தியா வருவதற்கான அனைத்து உதவிகளையும் செஞ்சது நம்முடைய கழகத்துடைய அயலக அணி தான். அந்த குழந்தையோட பெயர் சந்தியா, அப்பாவோட பெயர் காஞ்சிபுரம் மாவட்டத்தை சேர்ந்த திரு மனோஜ் அவர்கள். அதே போல வெளிநாடுகளில் திமுக கழகத்துடைய முகமாக நீங்கள் தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் பணிகளை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து கூர்ந்து கவனித்துக் கொண்டு வருகின்றார்கள். அதேபோல் நானும் உங்களுடைய அணியுடைய பணிகள் அனைத்தையும் ஃபாலோ செய்து வருகின்றேன்.
கலைஞருடைய பிறந்த நாள், நம்முடைய தலைவருடைய பிறந்த நாள், அதே போல் என்னுடைய பிறந்த நாள் அனைத்தையும் சிறப்பான வகையில் மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் சிறப்பாக நிகழ்ச்சிகள்லாம் நடத்திக்கிட்டு வரீங்க. உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். உங்களுடைய கழக பணி உண்மையிலேயே போற்றுதலுக்குரியது. உங்களுக்கு உரிய அங்கீகாரம் நிச்சயம் சரியான நேரத்தில் கிடைக்கும் அப்படிங்கிற உறுதியை இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு அளிக்கின்றேன். அதே நேரத்தில் உங்களுக்கு இன்னொரு கோரிக்கை, இளைஞரணி மாநாடு வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி சேலத்தில் நடைபெற இருக்கு. நீங்கள் எல்லாம் உங்களுடைய ஊரில், உங்களுடைய நாட்டில் இருக்கிற இந்த அங்கே வந்து சமூக வலைதளங்கள் மூலமாக நம்முடைய இளைஞரணி மாநாடு ஏன் நடத்தப்படுது, நம்முடைய மாநாட்டுடைய பேரே மாநில உரிமைகள் மீட்பு மாநாடு. நம்முடைய மாநாட்டுடைய தீர்மானங்கள் இங்கே சிறப்பான தீர்மானங்கள் நிறைவேற்றிருக்கீங்க, அதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நம்முடைய மாநாடு ஏன் நடத்தப்படுது, நம்முடைய மாநில உரிமைகள்லாம் பறிக்கப்படுது, அதற்கு நம்ம எப்படியெல்லாம் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், இதையெல்லாம் உலகத்தில் வாழக்கூடிய அத்தனை தமிழ் தமிழர்களிடத்திலும் நீங்கள் தான் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அதை செய்வீர்கள் என்ற அந்த நம்பிக்கை சமூக வலைதளம் மூலமாக அதை கொண்டு போய் சேர்ப்பீங்க என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. அதே போல இங்கே அணியினுடைய செயலாளர் திரு அப்துல்லா அவர்கள் எனக்கு நன்றி சொன்னார். அவர் ஒரு வார்த்தை சொன்னார், அவர் இல்லாமல் நான் இல்லை, அதாவது என்ன சொன்னார் அதை நான் அவருக்கே திருப்பி கொடுத்துட்றேன். அவருக்கு மட்டும் இல்லை, இங்கே இருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கு திருப்பி கொடுத்துட்றேன். நீங்கள் இல்லாமல் நான் இல்லை, அதே மாதிரி அவர் இல்லாமல் நான் இல்லை. பல பேருக்கு தெரியாது, நானும் அப்துல்லாவும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஐந்து வருட கால நட்பு எங்களோட. அப்போ வந்து இப்போ இருக்கிற மாதிரி சமூக வலைதளம்லாம் கிடையாது, இல்லை செல்போன்லாம் கிடையாது. நானும் அப்துல்லாவும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இருக்கார்கள் அமைச்சர், அவரும் எந்த வருஷம் ஆகுதுல தௌசண்ட் எயிட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு தேர்தல் பிரச்சாரம், வீடு வீடா ஆயிரம் விளக்கு பகுதியில் தெரு தெருவா. நான் அப்போ ஒவ்வொரு ஒரு வீடையும் விட மாட்டேன், எல்லா வீட்டுக்கும் ஏறிடுவேன். அப்துல்லா அவர்களும் மகேஷ் அவர்களும் டேர்ன்ஸ் எடுத்துவாங்க. இந்த வீட்டுக்கு நான் கீழே ரெஸ்ட் எடுக்கிறேன், இந்த வீட்டுக்கு நீங்கள் போங்க, அடுத்த வீட்டில் இறங்கி நான் இறங்கி வந்துடுவேன். ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் தான் வருவாங்க. கீழே வந்து அந்த அஞ்சு நிமிஷம் அவங்க ரெஸ்ட் எடுத்துப்பாங்க. அப்போ ஆரம்பித்த பிரச்சாரம், நான் அவருக்கு தனியாக ஒரு நன்றி சொல்லுவேன், இது வரைக்கும் நான் சொன்னதே கிடையாது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தல் முதன் முறையாக தலைவர் என்னை அழைத்து, நீ தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரத்துக்கு போ அப்படின்னாரு. எனக்கு கூட துணைக்கு ஒருத்தர் வேணும்ல. அப்போது நான் வந்து என் கூட கூட கூட்டிக்கிட்டது அந்த நாற்பது நாள் தமிழ்நாட்டுடைய நாற்பது தொகுதிகளுக்கும் போய் பிரச்சாரம் பண்ணி என் கூட இருந்தது சகோதரர் அப்துல்லா அவர்கள் தான். அது மட்டுமல்ல, அவர் தான் எனக்கு ஸ்பீச் பாயிண்ட்ஸ்லாம் ப்ரிப்பேர் பண்ணி தருவார். இந்த இடத்துல இதை பேசுங்க, இந்த இடத்துல இந்த ஊரில் இந்த பிரச்சனை இருக்குது இதை பேசுங்க அப்படின்னு அந்த அந்த ஹிண்ட்ஸ் எல்லாம் கொடுப்பார். அதற்கு நான் இது வரைக்கும் ஒரு மேடையிலையும் அவருக்கு நான் நன்றி சொல்ல இல்லை. அதுக்கு இந்த மேடை தவிர இன்னொரு சிறப்பான மேடை கிடைக்குமான்னு எனக்கு தெரியல. எனவே அவருக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை நான் அவருடைய குடும்பத்தினருக்கெல்லாம் என்னுடைய நன்றியை வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அயலக அணி இன்னும் பல சாதனைகள் படைக்கட்டும், உலகெங்கும் பரவட்டும் என்று கூறி இங்கே திரு மனுராஜ் அவர்கள் சொன்னது போல வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் மிக மிக முக்கியமான தேர்தல். நம்ம இந்திய நாட்டை காப்பாற்றணும்னா நம்ம இந்திய இந்தியா கூட்டணி வெற்றி பெற வைக்க வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு அந்த பணிகள், தேர்தல் பணிகள்லாம் நீங்கள் விரைவில் ஆர்வத்தோடு எழுச்சியோடு ஈடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் இந்த அணிக்கினுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.